புதனை அதிபதியாக கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி பார்ப்போம். இது உங்களுக்கான முழுமையான வீடியோ. முதலில் கேட்டை நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு வஜராயுதமும் குடையும் தேளின் கொடுக்கும் ஆகும். கேட்டையின் சம்ஸ்கிருத பெயரான ஜியேஷ்டா என்பது மூத்தது என்னும் பொருள் கொண்டது. கேட்டை நட்சத்திரம் மைத்துனருக்கு ஆகாது என்ற பழமொழி உண்டு. இது உண்மை இல்லை என்பது ஜோதிடத்தின் கருத்து ஆகும். இதன் அனைத்து பாதங்களும் விருச்சிக ராசியில்தான் அமைந்து இருக்கும். தேவேந்திரன் பிறந்த நட்சத்திரம் இதுதான் என்று புராணம் சொல்லுகிறது. மேலும் மகாபாரதத்தில் யுதிஷ்டிரன் எனப்படும் தர்மரின் ஜென்ம நட்சத்திரம் கேட்டை ஆகும். இது ஒரு ராட்சச கண நட்சத்திரம். இதன் மிருகம் கலைமான். இதன் பறவை சக்கரவாகம் ஆகும். இதன் தேவதை தேவேந்திரன் மற்றும் சேவராகர் ஆவார்கள். இதன் மரம் பாலுள்ள பராய் மரம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். கெட்ட குடிக்கு ஒரு கேட்டை பிறந்தது. கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆளலாம். கேட்டை மூத்த மைத்துனருக்கு ஆகாது மற்றும் கேட்டை நட்சத்திரம் கேடுகளை விளைவிக்கும் என்று பல பழமொழிகள் கேட்டை நட்சத்திரத்தை பற்றி கூறப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் சரி என்று சொல்ல முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தையும் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் பொறுத்துதான் அமையும். இந்த ஜோதிட பழமொழிகள் இட்டுக்கட்டி சொல்லப்பட்டவை. கேட்டையில் பிறந்தால் கோட்டை கட்டி ஆளலாம் என்ற பழமொழிப்படி கேட்டை பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆள்கிறார்களோ இல்லையோ, கேட்டையில் பிறந்தவர்களுக்கு ஆட்சி செய்பவர்களின் நட்புகள் கிடைக்க வாய்ப்பு கட்டாயம் உண்டு என்று சொல்லாம். மனதைரியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். கேட்டையின் நட்சத்திர அதிபதி புதன் பகவான் என்பதால் வருங்காலத்தைப் பற்றி முன்கூட்டியே அறியும் திறன் இருக்கும். தான தர்மங்களை செய்வார்கள். இவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் நிறைய இருப்பார்கள். யாருடைய துணையும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் பெறுவார்கள். தந்திரம், சத்தியம், கடவுள் வழிபாடு, நல்ல அறிவு, நீண்ட உடல்வாகு, அவநம்பிக்கை, பொய்மை போன்ற குணங்கள் நிறைய இருக்கும். செல்வம் சேர்ப்பதில் துடிப்புடன் செயல்படுபவர்கள். அதே நேரத்தில் சில நேரங்களில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதற்கேற்ப கிடைத்த அளவில் மனத்திருப்தி அடைந்து விடுவார்கள். அடிக்கடி மற்றவர்களிடம் தங்களைப் பற்றி பெருமை பேசுவார்கள். சில நேரங்களில் விரக்தியுடன் காணப்படுவார்கள். மற்றவர்களிடம் கைகட்டி வேலை செய்யாமல் சுயமாகத் தொழில் செய்து பணம் ஈட்டுவதைதான் விரும்புவார்கள். இவர்கள் நீர்நிலைகளில் குளிப்பதில் அதிக ஆர்வமும் நொறுக்கு தீனி தின்பதில் அதிக விருப்பமும் கொண்டவர்கள். அடிக்கடி எதையாவது குறித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்தில் வெகுளியாக இருந்தாலும் பிற்காலத்தில் விவேகியாக மாறுவார்கள். செய்த நன்றி மறவாதவர்கள். சண்டை சச்சரவுகளை விரும்பாமல் சமாதானத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள். நல்ல நுண்ணறிவும் பேச்சு திறனும் மற்றவர்களின் மனநிலையை அறிந்து பேசும் திறமைசாலியாகவும் எடுக்கும் காரியங்களை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பவர்களாகவும் புத்தகங்கள் நிறைய படித்து அறிவை வளர்த்துக் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள்.
கேட்டை மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்ற பழமொழி பெண்களுக்காக சொல்லப்பட்டது. மேலும் ஆண்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் தோஷமில்லை, பெண்ணாக இருந்தால் திருமணத்திற்கு பின் மூத்த மைத்துனருக்கு ஆகாது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இது தவறான கருத்து ஆகும். தயவு செய்து நம்ப வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெள்ளை மனமும் சாத்வீக குணமும் நிறைந்திருக்கும். ஆனால் இவர்களின் மனதை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். விடாப்பிடியான குணமும் நிறைந்திருக்கும். இவர்கள் வெளிப்பார்வைக்கு மிகவும் கரடு முரடாக தெரிந்தாலும் உண்மையில் அதற்கு நேர்மாறானவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அழகான கவர்ச்சியான தோற்றம் உடையவர்களாக இருப்பார்கள். தீவிரமான உணர்ச்சி, ஆழ்ந்த அன்பு, கூர்ந்த அறிவு நிறைந்தவர்கள். மற்றவர்களின் எண்ணத்தை எளிதில் புரிந்து கொள்ளும் தன்மை உண்டு. தன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் அறிய விரும்புவார்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்ய விரும்ப மாட்டார்கள். 18 வயது முதல் 26 வயது வரை சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் அதிலிருந்து நல்ல படிப்பினை கற்றுக்கொள்வார்கள். புதனுக்குரிய அறிவு கூர்மையும் செவ்வாய்க்கு உரிய உடல் பலமும் இவர்களுக்கு இணைந்து இருக்கும். இயற்கையிலேயே கலை ஆர்வம் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். உடன் பிறப்புகளை அதிகம் நேசிக்கும் இவர்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டையும் கிணற்றடியும் ரகசியத்தை சொல்லும் என்பார்கள். அந்த அளவுக்கு ரகசியத்தை பாதுகாக்க தெரியாதவர்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஊருக்கெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை இவர்களிடம் சொன்னால் போதும், அந்த அளவுக்கு ரகசியம் இவர்களிடம் தங்காது. விளையாட்டுக் குணமும் அதிகமாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் பல நேரங்களில் முன்பின் யோசிக்காமல் முடிவெடுத்துவிட்டு அதனால் பிரச்சனைகளை சந்திக்கும் நிலைக்கும் ஆளாவார்கள். அவசர புத்தி உடையவர்கள் இவர்கள் எனலாம். இதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொய்யை கூட கற்பனை கலந்து பேசி மற்றவர்களை கவர்வதில் வல்லமை கொண்டவர்களாக இருக்கும் இவர்கள் தேவை அற்ற பொய்களையும் பல சமயங்களில் பேசுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. பணம் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க மாட்டார்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருந்தால் இவர்கள் செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள். இவர்களின் எதிர்மறை குணங்கள் என்று பார்த்தால் நிலையற்ற மனம், மிகவும் குறைந்த தன்னம்பிக்கை, வக்கிரபுத்தி, குறுகிய மனப்பான்மை, சுயநலம் ஆகியவை ஆகும். மேலும் இவர்களுக்கு குழந்தைகளால் பிரச்சனைகள் உண்டாகலாம். மேலும் மூத்த உடன்பிறப்புகளுடன் பிரச்சனையான உறவு இருக்கும். இவர்கள் சண்டைக்காரர்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் உறவினர்களுக்கு உதவ விரும்ப மாட்டார்கள். வாழ்க்கையின் முற்பகுதியில் சிக்கல்கள் இருக்கும். இவர்களுக்கு செய்யும் தொழிலில் அடிக்கடி மாற்றங்கள் உண்டாகும். பிறந்த இடத்தை விட்டு விலகியே இருக்கும் சூழ்நிலை அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விளையாட்டுத் துறையில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் விளையாட்டுத்துறை சார்ந்ததாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற சில தொழில்கள் என்று பார்த்தால் அச்சு மற்றும் பதிப்பகம், மை மற்றும் சாயங்கள், விளம்பரம் சம்பந்தப்பட்ட தொழில், உலைகள், கொதிகலன்கள், மோட்டார்கள் மற்றும் பம்புகள் சம்பந்தப்பட்ட தொழில், வேதியியல் பொறியாளர், கட்டுமானம் தொழில், வடிகால் தொடர்பான தொழில், காப்பீடு தொழில், சுகாதாரத் தொழில், இராணுவம், நீதிபதி, அஞ்சல் துறை, விரைத்தூதர் சேவை தொழில், சிறை அதிகாரி என்று சொல்லாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பலர் கதாசிரியர்களாகவும், பத்திரிகை நிருபர்களாகவும், மனோ தத்துவ நிபுணர்களாகவும், நடிகர் நடிகைகளாகவும், கட்டிட காண்டிராக்கர்களாகவும், அழகு கலை நிபுணர்களாகவும் பிரதிபலிப்பார்கள். இவர்களில் பலர் புகைப்படம் எடுக்கும் துறை, கம்ப்யூட்டர் துறை, LIC, அரசு வங்கி, தனியார் நிதி நிறுவனம் போன்றவற்றிலும் பணிபுரிவார்கள். கடலில் மூழ்கி முத்தெடுப்பதில் ஆர்வம் இருக்கும். பல இடங்களில் சிறந்த ஆலோசகர்களாகவும் இருப்பார்கள். சம்பாதிப்பதில் அதிக ஆர்வம் உடைய இவர்கள் அடிமைத் தொழிலை விரும்புவதில்லை. சுய தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் அரசு சார்ந்த பதவிகளிலும் உயர வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகத் துறையிலும் வேதங்களை ஓதுவதிலும் ஆர்வம் உண்டு எனலாம். இப்பொதுவாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுயமாக உந்துதல் கொண்டவர்கள் மற்றும் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து இருப்பார்கள். கட்டிடத் தொழில், கட்டுமான நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் தொழில், விவசாய இயந்திரத் தொழில், லாரி வேன் முதலான டிரான்ஸ்போர்ட் தொழில், மண் தொடர்பான இயந்திரத் தொழில், விவசாயம், செங்கல் சூளை, மணல் வியாபாரம், ஹார்டுவேர்ஸ் கடை, பெயிண்ட் வியாபாரம், பெயிண்டிங் தொழில், ரசாயனத் தொழில், பட்டாசு தொழில், ஆயுதங்கள் தயாரித்தல், துப்பறியும் தொழில், காவல்துறை, செக்யூரிட்டி நிறுவனம், இராணுவம், மருத்துவம், மருந்துக்கடை முதலான தொழில்கள் இவர்களுக்கு அமையும். மேலும் அறுவை சிகிச்சை நிபுணர், கடற்படை, மனநல மருத்துவம், மேஜிசியன் ஆகிய தொழிலும் சிறந்து விளங்குவார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முக்கியமாக இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்பவே முக்கியம். இந்த தொழில் செய்தாலும் கூர்மையான ஆயுதங்களை கையாளும் போது கவனம் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து வளரக்கூடிய யோகம் கொண்டவர்கள். பாரம்பரிய மிக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நற்குணங்கள் நிறைய இருக்கும். தர்மம் தலை காக்கும் என்ற நம்பிக்கை உடையவர்கள். ஆதலால் நிறைய தான தர்மங்களை செய்வார்கள். முன்கோபியாக இருந்தாலும் மலர்ந்த முகமும் இனிமையான புன்னகையும் கொண்டவர்கள். எனவே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை பொதுவாக சிறப்பாக இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வாழ்க்கை துணை, பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் உடன் பிறப்புகளிடையே நிறைய பாசம் வைத்திருப்பார்கள். இவர்களுடைய இனம் மற்றும் உற்றார் உறவினர்களைப் பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருப்பார்கள். செல்வம் சேர்ப்பதில் அலாதி பிரியம் இருக்கும். இவர்களில் பலருக்கு காதல் திருமணம் நடைபெறும்.
உயர்ந்த இடத்தில் மட்டுமே சிநேகிதம் வைத்துக் கொள்வார்கள். என்றாலும் தன்னிடம் இருப்பதை வைத்து திருப்தி அடைவார்கள். உறவினர்களால் மாற்றத்துக்கு உள்ளாகி வருத்தப்பட நேரிடும். தந்தையின் பாசவலையில் இருப்பவர்கள். பூர்வீகச் சொத்துகளில் ஆதாயம் அடைபவர்கள். சகோதர பாசம் அதிகம் கொண்டவர்கள். ஆனால் சகோதரர்களால் ஏமாற்றம் அடைபவர்கள். இப்பிள்ளை பாசம் அளவு கடந்து இருக்கும். பிள்ளைகளுக்காக எதையும் செய்து தருபவர்களாகவும் பிள்ளைகளிடம் கண்மூடித்தனமான நம்பிக்கை வைப்பவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையிடம் தீராக்காதல் உடையவர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தங்கள் கணவரிடம் தன் தேவைகளை சாதுரியமாக சாதிப்பதில் வல்லவர்கள் எனலாம். ராகுவும் மற்றும் கேதுவும் விருச்சிக ராசியில்தான் உச்சம் அடைகிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே கேட்டை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு ராகுவுக்கு உண்டான பிரமாண்ட வளர்ச்சியும் இருக்கும். கேதுவால் கடும் ஏமாற்றங்களும் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் உறவுகளுடன் இணக்கமாக இருக்க முயற்சி செய்வார்கள். எனினும் சில சமயங்களில் மற்றவர்களை புரிந்து கொள்வது இவர்களுக்கு சற்று கடினமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் இவர்கள் திருமண வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிறு வயதில் கஷ்டப்பட்டாலும் மத்தியம வயதிற்கு பிறகு வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றம் உண்டாகும். எப்பொழுதும் கையில் தேவைக்கு ஏற்ப பணம் புழங்கும். காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். என்றாலும் இவர்களில் காதல் திருமணம் செய்து கொண்ட பலர் விவகாரத்தை சந்திக்கிறார்கள் அல்லது மன ஆறுதலுக்காக தவறான நட்பில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் சுதந்திரமாக வாழ விரும்புவார்கள். மேலும் 45 வயதுக்கு மேல் திருப்தியான வாழ்க்கை அமையும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு உரிய சுக்கிரனின் தசா காலங்களில் இவர்களின் கூட்டு குடும்பத்தில் பிரிவினை, எதிர்பாலின் நட்பால் அவமானம் போன்ற விரும்பத்தகாத பலன்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம் அவசியம். என்றாலும் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்ற கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த தசாவில் உயரும். கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன் ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்தில் நீச்சமடைவதால் கல்வியில் பெரியதாக தனித்தன்மையுடன் மிளிர மாட்டார்கள். ஏட்டுக் கல்வியை விட அனுபவ பாடம் அதிகம் கற்றவர்கள். மனக்கணக்காக எல்லா விஷயங்களையும் துல்லியமாக கணக்கீடு செய்யும் வல்லவர்களாக இருப்பார்கள். திருமண வாழ்க்கையில் பிரச்சினைகள் அதிகமின்றி சாதாரணமாக இருக்கும். பணி நிமித்தமாக குடும்பத்தை விட்டு தள்ளியிருக்கும் சூழல் ஏற்படும். இவர்களின் வாழ்க்கை துணை இவர்கள் மேல் ஆதிக்கம் செலுத்தக்கூடும். எனினும் அவரது ஆதிக்கம் இவர்களை பொறுத்தவரை சாதகமானதாகவே இருக்கும் என்று சொல்லாம். பொதுவாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். எதிர்காலத்தை நினைத்து செயல்படக்கூடியவர்களான கேட்டை நட்சத்திரக்காரர்களை இவர்களின் உறவினர்களுக்கு பிடிக்காது என்று சொல்லப்படுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு, அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக நட்பு வட்டத்தை எளிதில் அமைத்துக் கொள்வார்கள். மேலும் நட்புக்காக எதையும் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுடன் நட்பு கொள்வது இனிமையான அனுபவமாக இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மேலும் நண்பர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். இவர்கள் இனிமையாக பேசுவதால் இவர்களைச் சுற்றிலும் எப்போதும் நண்பர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமானாலும் யாராவது ஒருவரிடத்தில் மட்டும்தான் நெருக்கமாக இருப்பார்கள்.
அதாவது இவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று ஒரு சிலர் மட்டும் இருப்பார்கள். நட்பு விஷயத்தில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். ஒருமுறை நட்பு கொண்டால் அதை கடைசி வரை காப்பாற்றுவார்கள். அவர்களுக்கு இவர்களால் ஆன உதவிகளை செய்வார்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இளமையில் தவறான நட்பு சேர்க்கை மூலம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் நிலை உண்டாகும் என்பதால் எச்சரிக்கை உடன் நடந்து கொள்வது முக்கியம். விருச்சிகத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆவார். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கைத்தணை, நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளைப் பற்றி கூறும் இடம் ஆகும் என்பதால் சுக்கிர தசாவில் புதிய எதிர்பாலின நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். சற்று எச்சரிக்கையும் வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக கேட்டை நட்சத்திரத்திற்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, அஸ்வினி, கிருத்திகை, ரிஷபத்தில் உள்ள மிருகசீரிஷம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம் ஆகியவை எனலாம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பு இவர்களுக்கு மிக சிறந்த நட்பு எனலாம். இவர்களால் பலவித நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள் இவர்களுக்கு நல்ல லாபங்களையும் வருமானத்தையும் தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் மிகச்சிறப்பான நன்மைகளையும் மிகப்பெரிய யோகங்களையும் பெறலாம். கார்த்திகை, உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிறந்த நண்பர்கள் என்று சொல்லாம். இவர்களுடன் சிறு சிறு சண்டைகள் வந்தாலும் இவர்கள் துரோகம் செய்ய மாட்டார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சுகபோகமான வாழ்வு, இன்பமயமான வாழ்க்கை அமையும். சித்திரை, அவிட்டம், ரிஷபத்தில் உள்ள மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைவது மிக சாதகமான பலன்களை தரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திர நாட்களில் எந்தவொரு காரியமும் இவர்களுக்கு சாதகமான பலன்களைத் தந்து யோகங்கள் பெற்றுத் தரும். கடகத்தில் உள்ள புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களால் பெரிய நன்மை இல்லை என்றாலும் கெடுதலும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை வாழ்க்கைத் துணையாக கொண்டால் நன்மைகள் தேடிவரும், செல்வம் பெருகும், சேமிப்பு உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பூராடம், திருவோணம், சதயம், மிதுன ராசி உள்ள மிருகசீரிஷம், திருவாதிரை, மிதுன ராசி உள்ள புனர்பூசம் ஆகியவை எனலாம். மேலும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், உத்திரம் முதலான நட்சத்திரங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் கடும் துயரங்களையும் அவர்களால் விபத்துக்களையும் சந்திக்க வேண்டியது வரும். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் தோல்வியில் முடியும். ஆறாத வடுவை தரும், தீராத துன்பத்தைக் கொடுக்கும். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பர்களாக அமைந்தால் இவர்களால் அவர்கள் ஆதாயம் அடைவார்களே தவிர அவர்களால் எந்த நன்மையும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியமும் முழுமையடையாது. அரைகுறையாக பாதியில் நிற்கும். லாபம் எதிர்பார்த்தால் நஷ்டம்தான் வந்து சேரும்.
சுவாதி, சதியம் இந்த நட்சத்திரக்காரர்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களாக அமைந்தால் அனுதினமும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். சிலர் சிறைக்குச் செல்லும் மோசமான நிலையும் வரும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எல்லா செயல்களும் இவர்களுக்கு எதிராக திரும்பும். மீள முடியாத துயரத்தைத் தரும். மனம் வெதும்பி குறுக வைத்துவிடும். சித்திரவதைக்கு ஆளானது போல துடிக்கச் செய்யும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை, பூசம், சித்திரை, விசாகம், மிருகசிரிசம், புனர்பூசம், உத்திரம், சுவாதி, அனுஷம், ரோகிணி, பூரம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, பரணி, அஸ்தம், சதியம், பூரட்டாதி ஆகியவை ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை, பரணி, ரோகிணி, பூசம், பூராடம், உத்திராடம், பூரம், சுவாதி, திருவோணம், சத்யம், உத்திரட்டாதி, மிருகசிரிசம், அனுஷம், விசாகம், அவிட்டம், புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, பூரட்டாதி நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் மட்டும் ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். கேட்டை நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். கேட்டை நட்சத்திரம் ராட்சசகண நட்சத்திரம் ஆகும். எனவே திருமணம் போன்ற நற்காரியங்கள் செய்ய உகந்ததாக கருதப்படுவதில்லை. என்றாலும் கேட்டை நட்சத்திரம் வரும் நாட்களில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வாங்குதல் மற்றும் விற்றல் நல்லது. பழைய ஆபரணங்களை மாற்றி புதிய ஆபரணங்களை வாங்கலாம் அல்லது செய்யலாம். வழக்குகளை பேசி தீர்க்க இது நல்ல நட்சத்திரம் என்றாலும் புதிய சண்டையை ஆரம்பிப்பது நல்லது அல்ல. குளம், கிணறு வெட்டுதல், இயந்திரங்கள் செய்தல், சூளைக்கு இடுதல், சுரங்கம் தோன்றுதல் போன்றவற்றிற்கும் இது உகந்தது எனலாம். புதிய மற்றும் பழைய வாகனங்கள் வாங்குதல், கடன் வாங்குதல் போன்றவற்றையும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்யலாம். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நெடுந்தூர பயணம் செல்லக்கூடாது. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் புதிய மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்று சொல்லப்பட்டு உள்ளது. மேலும் பெரிய அறுவை சிகிச்சைகளை தவிர்க்க வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் கடன் கொடுத்தால் நிதி ரீதியான பிரச்சனைகள் வரலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். செவ்வாய் வீடான விருச்சிகத்தில் இருக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பிறவியிலேயே நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். என்றாலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரோக்கிய பிரச்சனைகளாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டுவலிகள், எலும்பு முறிவு, பல் நோய்கள், நகச்சுத்தி, குடல்வால் பிரச்சனைகள், நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் போன்றவை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மூல நோய், பால்வினை நோய்கள், தோள்பட்டை வலி, கைவலி, கட்டி ஆகிய பிரச்சனைகளும் இருக்கும். அதீத காமத்தால் பால்வினை நோய்கள் வரவும் வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் மற்றும் பெண் இருபாலரின் மர்மஸ்தானங்களில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
மேலும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மர்ம உறுப்பில் பிரச்சினைகள், பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சினைகள், கர்ப்பப்பைக் கோளாறுகள், வெள்ளைப்படுதல் பிரச்சினைகள், அறுவை சிகிச்சை போன்றவை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். ராஷ் கணமான கேட்டை நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் எந்த பாதத்தில் பிறந்தாலும் தோஷம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. முதல் பாதத்தில் பிறந்தது ஆண் குழந்தை என்றால் மூத்த சகோதரனுக்கும், பெண் குழந்தை என்றால் மூத்த சகோதரிக்கும் தோஷம் ஆகும். கேட்டை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் மற்ற சகோதரர்களுக்கும் உறவினர்களுக்கும் தோஷம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறக்கும் குழந்தையால் தாய்க்கும் செல்வத்திற்கும், நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தையால் தாயாருக்கும் கண்டமாகும். பசு அல்லது தங்கத்தால் செய்த பசுவினை தானமளிக்க வேண்டும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவேந்திரனை வழிபடல் வேண்டும். இந்த நட்சத்திர பெண்கள் திருமண தடை நீங்க தூய வெண்மையான மலர் கொண்டு தேவேந்திரனை மனதில் தியானித்து வழிபாடு செய்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். அருணையில் உள்ள இந்திராலிங்க பூஜையும் மிகவும் சிறந்த பலன்களைத் தரும். புதனை அதிபதியாகக் கொண்ட கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேட்டை நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் குறையும், மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
கேட்டை நட்சத்திர காயத்ரி மந்திரம் ஓம் ஜெயேஷ்டாயே வித்மஹே மகா ஜேஷ்டியாயே தீமஹி.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.